உண்மதா ஏதுமா நேத்து ஒரு நாள் பம்ப வேலைக்கு போனேன் ஏதுமா மாரி புள்ள அடிக்குற கூட கையை கோபளம் போடாது நேத்து ஒரு நாள் சும்மா டக்குமுக்கு டக்குமுக்கு வந்து கையில கோபளம் அடை டே டாளம் நானும் மந்தலார் அண்ணா கம்பெனியே மெட்டர் கம்பெனி ஒரு 15 மந்தலங்களை சேர்த்துங்களானால பறற பாடுது சைலண்ட் <laughs> <affiliated Civuts>

Sampai jumpa di video சிசமான <laughs>